உடல் ரீதியான ஈர்ப்புதான் துரோகம். இந்தியாவில் திருமண உறவு என்பது பல ஆண்டுகளாக புனிதமாக கருதப்படுகிறது. இருப்பினும் பல்வேறு காரணங்களால் திருமணத்தை மீறிய உறவுகளை அதிகளவில் நாடுகின்றனர். உடல் ரீதியான ஈர்ப்புதான் துரோகத்திற்கு முதல் காரணம். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் இருபத்தாறு இம் டேட்டிங் பயன்பாடுகளில் பத்தொன்பது இம் திருமணத்தை மீறிய உறவு ஏற்படுவதாக கிளீடன் என்ற ஆராய்ச்சியாளர் தெரிவிக்கிறார். உடல் ரீதியான ஈர்ப்புதான் துரோகம். இந்தியாவில் திருமண உறவு என்பது பல ஆண்டுகளாக புனிதமாக கருதப்படுகிறது. இருப்பினும் பல்வேறு காரணங்களால் திருமணத்தை மீறிய உறவுகளை அதிகளவில் நாடுகின்றனர். உடல் ரீதியான ஈர்ப்புதான் துரோகத்திற்கு முதல் காரணம். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் இருபத்தாறு இம் டேட்டிங் பயன்பாடுகளில் பத்தொன்பது இம் திருமணத்தை மீறிய உறவு ஏற்படுவதாக கிளீடன் என்ற ஆராய்ச்சியாளர் தெரிவிக்கிறார்.